ஹலோ மக்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா veg kurma தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அஞ்சு துண்டு ப பட்டை போட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலையை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு கிராம்பு, கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பத்து போல் பீன்ஸு எடுத்து வச்சுக்கிறேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பட்டாணியும் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து பச்சை பட்டாணி வந்து காஞ்ச பட்டாணியை வந்து முக்கால்வாசி வேக வச்சு தண்ணி எடுத்து சேர்த்துருக்குறேன். ஃப்ரெஷ் பட்டாணி கிடச்சிதுன்னா கூட நீங்கள் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாம். காய் வேகிறதுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அது முழுகிற அளவுக்கு கொஞ்சம் மேலே தண்ணி வதக்கும், அதுவே போதும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சின்ன கப்பில் நான் தேங்காய் துருவி வச்சுக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நாலு முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நைஸாக நைஸாக அரைச்சாச்சு. இப்போ காய் முக்கால்வாசி வந்துடுச்சு. தேங்காவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரைச்சதை இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காய் வெந்த உடனே இறக்கிக்கலாம் நம்ம. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்மளுடைய குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம சப்பாத்தி கூட தான் இன்றைக்கி பரிமாற போகிறோம். நம்மளுடைய வெஜ்ஜு குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.